நீதி கதைகள் டிவி. ராமபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கோபி அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் அதே ஒரு ஜமீன்தாரான சங்கரையா கிட்ட வேலைக்காரனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். கோபி ரொம்பவும் நல்லவன், ஆனா கொஞ்சம் அவசர கொடுக்க. அவனுடைய அவசர புத்தியால பாவம் அவனுடைய முதலாளிக்கு நிறைய தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஒரு வேலைய சொல்ல வரும்போது அத முழுசா கேட்காம அரைகுறையா கேட்டு அந்த வேலைய அரைகுறையா செஞ்சு அவனுடைய முதலாளிக்கு மட்டும் இல்லாம கூட இருக்கிறவங்களுக்கும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். எல்லாருக்கும் கோபி மேல நிறைய கோவம் வந்தாலும் கூட எதுவும் செய்ய முடியாம ரெண்டு திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறம் அமைதி ஆயிடுவாங்க. ஆனா கோபி நடந்துக்கிற விதத்துல மட்டும் எந்த ஒரு மாற்றமும் வரவே இல்ல. ஒரு நாள் சங்கரையா கோபிய கூப்பிட்டு அவன்கிட்ட இப்படி சொன்னாரு.
டே கோபி, இங்க வா. வரேங்க ஐயா. என்னங்க ஐயா கூப்பிட்டீங்க? தோட்டத்தில் மாம்பழம் பறிக்கணும் ஞாபகப்படுத்துன்னு பத்து நாள் முன்னாடியே சொன்னேன்ல, இன்னைக்கு அந்த வேலையை முடிச்சிடு. ஐயா, இன்னைக்கு செய்யணுமா? நான் ஏற்கனவே அந்த வேலையை செஞ்சிட்டேனே. டே, மாங்காய் இன்னும் பெருசாகணும்னு நான் பத்து நாளைக்கு காத்திருந்தேன். அதனால தான் பத்து நாளில் ஞாபகப்படுத்துன்னு உன்கிட்ட சொன்னேன். அதை விட்டுட்டு உடனே மாம்பழத்தை பறின்னு நான் சொல்லலையே. இதனால தான் முழுசாக கேளுன்னு சொல்கிறது. பறிக்கும்போது பழம் பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கான்னாவது பாத்தியா? ஐயா, அதெல்லாம் நான் பார்க்கலைங்க ஐயா. நீங்கள் சொன்ன உடனே நேராக தோட்டத்துக்கு போய் அங்கே இருந்த எல்லா மரத்துலேயும் மாம்பழத்தை எல்லாம் பறித்து போட்டுட்டேன். பிஞ்சியோட சேர்த்து எல்லாத்தையுமே பறிச்சிட்டேன். அதுவும் அங்கே தான் வச்சிருக்கேன். அட பாவி, அவசரப்படாம எந்த வேலையும் செய்ய மாட்டியா? முதல்ல அந்த மாம்பழங்கள் எல்லாம் கொண்டு வா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்படின்னு கோபி கிட்ட சொன்னாரு சங்கரையா. இப்படி முதலாளி கிட்ட அடிக்கடி திட்டு வாங்கிக்கிட்டு ஏதாவது அவசர கொடுக்கத்தான பண்ணி எல்லாருக்குமே தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான் கோபி. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறமா சங்கரையாவுடைய மனைவியான அலமேலும் கோபிய வர சொல்லி இப்படி சொன்னாங்க. டே கோபி, நம்ம வீட்டுக்கு என் பிறந்த வீட்டுல இருந்து வராங்க. அவங்களுக்கு நான் நல்லா பால்ல செஞ்சு கொடுக்குற பால் கோவானா ரொம்ப பிடிக்கும். என்ன அடிக்கடி செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால நீ உடனே போய் அந்த பால் விப்பானே ரங்கா, அவன்கிட்ட இருந்து பால் வாங்கிக்கிட்டு வா. சரி, சொல்ல மறந்துட்டேன், ஊரெல்லாம் சுத்தி தாமதமா போயிட்டு வராத, சீக்கிரமா வா. ஆ அப்புறம் அப்படின்னு ஏதோ சொல்ல வரும்போது கோபி அது எதையுமே காதுல போட்டுக்காம
அம்மா, இப்படி போய் அப்படி வரேன் பாருங்க.
அப்படின்னு வேக வேகமா அவன் நடந்து போனான். ரொம்ப சீக்கிரமா பால் விக்கிற ரங்காவோட வீட்டுக்கும் போனான்.
என்ன கோபி இங்க வந்திருக்க? காலையிலேயே ஐயா வீட்டுக்கு பால் ஊத்திட்டேனே, இன்னும் பால் வேணும்னு கேட்டாங்களா?
ஆமா ரங்கா, பால் வேணும்னு தான் அனுப்புனாங்க. ஆனா எவ்வளோ பால் வேணும்னு அம்மா சொல்லவே இல்லையே. சரி, அப்படின்னா நீ மறுபடியும் போய் எவ்வளோ பால் வேணும்னு கேட்டுட்டு வா. இல்லை இல்லை, அப்படி பண்ணா நேரமாயிடும். எனக்கு தெரிஞ்சு அம்மாவோட பிறந்த வீட்டில இருந்து எல்லாரும் வராங்கன்னு பால்கோவா செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒரு பானை பாலாவது தேவைப்படும். ரெண்டு பானை பால் கொடு. அவ்வளோ பால் எதுக்கு கோபி? எவ்வளோ பால் வேணும்னு கேட்டுட்டு தான் வாயேன். வேணாம் வேணாம், உனக்கு தெரியாது. அம்மா சீக்கிரமா என்னை வர சொன்னாங்க. சீக்கிரமா ரெண்டு பானை பால் கொடு.
அப்படின்னு கோபி கராரா சொல்லிட்டான். எதுவும் செய்ய முடியாம ரங்காவும் ரெண்டு பானை பாலை கொண்டு வந்து அவன் முன்னாடி வச்சான்.
என்ன அப்படி பார்க்கற? ரெண்டு பானையையும் தலையில வையி.
அப்படின்னு சொன்னா கோபி. உடனே ரங்காவும் சரி அப்படின்னு ரெண்டு பானை பாலை எடுத்து கோபி தலையில வச்சான். கோபி அங்கிருந்து வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருந்தான். அவன் வர வேகத்துல தலையில இருந்த பால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கீழே கொட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேரா வீட்டுக்குள்ள போகும்போது வாசக்கதவுல தட்டி அந்த ரெண்டு பால் பானையும் கீழே விழுந்து பாலெல்லாம் வீணா போயிடுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த சத்தத்தை கேட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்தாங்க. டேய் சுப்பு, என்னடா பண்ணி வச்சிருக்க? என்னடா இது, பால் மொத்தத்தையும் தரையில கொட்டி வச்சிருக்க?
நீங்க தானம்மா சீக்கிரமா வர சொன்னீங்க. சீக்கிரமா வந்ததால வாசப்படியில தட்டி பால் கீழே விழுந்துடுச்சு.
நான் ஏதோ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா பால் பானைய தலையில வச்சுக்கிட்டு இவ்ளோ வேகமா வாடா நடந்து வருவ? ரெண்டு பானை பாலை யாருடான்னு வாங்கிட்டு வர சொன்னது, அரை பானை பால் கொண்டு வந்திருந்தா பத்திருக்கும்ல. அத சொல்றதுக்குள்ளார நீ வேக வேகமா போயிட்ட. சரி, மறுபடியும் திரும்ப வந்து எவ்வளவு பால் வேணும்னு கேட்பேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இப்படி அநியாயத்துக்கு ரெண்டு பானை பாலை கொண்டு வந்து அது இப்படி வீணாவா ஆக்கிட்டியடா
சரியா போச்சு. அவங்கிட்ட எந்த வேலை சொன்னாலும் அவசரமா செய்வான்னு உனக்கு தெரியாதா? எந்த வேலையை இவன் இது வரைக்கும் ஒழுங்கா பண்ணியிருக்கான்? வேலையை விட்டு தூக்கிடலான்னு பார்த்தா கூட இவன் பொண்டாட்டி புள்ள முகத்துக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. இவன் நல்லவன்தான், ஆனா அவசர புத்தி, அறிவும் கொஞ்சம் கம்மி. எப்பதான் உருப்பிடுவானோ
அப்படின்னு திட்டி கோவமா உள்ள போனாரு சங்கரையா. கோபி கிட்ட அந்த இடத்தை எல்லாத்தையுமே சுத்தம் செய்ய சொல்லி அலமேலவும் அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. இப்படி அவனுடைய அவசர புத்தியால கோபி எல்லாருக்குமே தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்படியே ஒரு மாசமும் போச்சு. ஒரு நாள் சங்கரையா வீட்டு வேலைக்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்க கிட்ட
எல்லாரும் கேளுங்க, நாளைக்கு என் சின்ன பொண்ணை பார்க்க மாப்பிள்ளை வீட்டில இருந்து வராங்க. அப்படின்னா சின்ன பொண்ணை பொண்ணு பார்க்க வராங்களா ஐயா? நல்ல செய்தி சொன்னீங்க ஐயா. ஆமா, நாளைக்கு மரியாதை விஷயத்துல அவங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. நாளைக்கு அவங்க கிட்ட எல்லாரும் மரியாதையா நடந்துக்கோங்க. அவ்வளோ பெரிய சம்பந்தம் கிடைச்சதுன்னா என் பொண்ணு உண்மையிலேயே கொடுத்து வச்சவ தான். அதனால நாளைக்கு எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா கோபி, நீதான். நாளைக்கு பையன் வீட்டுக்காரங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட தப்பா பேசக்கூடாது.
அப்படின்னு சொன்னாரு சங்கரையா. அதை கேட்டு கோபியும் சரி அப்படின்னு தலையாசிச்சான். அடுத்த நாள் வீடு ரொம்ப கலகலன்னு இருந்துச்சு.
மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் வர நேரத்துக்கு எல்லாருமே தயாரா இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்தும் ஆட்கள் வந்தாங்க.
வணக்கங்க சங்கரையா. இது மாப்பிள்ளையோட அப்பா பிரகாசம், அது அவருடைய மனைவி சாந்தம்மா, இவர் அவங்க புள்ள கிருஷ்ணன், இவர் தாங்க மாப்பிள்ளை. அப்படியா, சந்தோஷம், வாங்க வாங்க.
அப்படி எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து எல்லாரையுமே சங்கரையா உட்கார சொன்னாரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாப்பிடறதுக்காக பலகாரங்களை கொண்டு வந்து வச்சாங்க. வேலைக்காரங்க உள்ள நின்னுக்கிட்டு மாப்பிள்ளை எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் கல்யாண பையன் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்வீட் தெரியாம அவன் சட்டையில பட்டுருச்சு. அதனால சட்டையில இருக்கிற நெய்யை கழுவுறதுக்காக கிணத்துக்கிட்ட போனான். அங்கதான் கோபி நின்னுக்கிட்டு இருந்தான். பையனோட வாயில இனிப்பு இருந்ததுனால தண்ணி ஊத்துங்க அப்படின்னு அவன் செய்கையில சொன்னான்.
என்ன இவரு வாயை திறந்து பேசாம செய்கையில கேட்கறாரு? ஒருவேளை இந்த தண்ணியில கை கழுவுட்டான்னு கேட்கறாரோ?
அப்படி கோபி கிணத்துல இருந்து தண்ணியை எரிச்சு அந்த பையனோட கையில ஊத்துனான். அந்த பையனும் கையை கழுவிக்கிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து அவன் சொக்காவையும் தொடச்சுக்கிட்டான். அப்போ கோபி கொஞ்சம் கூட யோசிக்காம அவன்கிட்ட பேசலான்னு நினைச்சான். ஆனா முதலாளி வாய் திறக்க கூடாது அப்படின்னு சொன்ன விஷயம் அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்போ சொக்கால இன்னும் கொஞ்சம் கரை இருக்கிறத பார்த்த கோபி அது கரை இருக்குன்னு சொல்றதுக்கு சைகையில சொல்லி காட்டினான். கோபி அப்படி சைகை செஞ்சு சொல்லும் போது கல்யாண மாப்பிள்ள மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
ஐயோ, இவரு ஊமை போல தெரியுது, பேச்சு வராதோ? எல்லாத்தையும் சைகையிலேயே கேட்கறாரு. காது கேட்குமோ கேட்காதோ? எதுக்கும் நாமளும் சைகையிலேயே பேசிடலாம்
அப்படின்னு இந்த வீட்ல நீ வேலை செய்றியா அப்படின்னு சைகை செஞ்சு கேட்டாரு மாப்பிள்ள. அதை கேட்டதும் கோபி ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். அவன் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
என்னது, இந்த பையன் ஊமையா? ஐயா பெரிய சம்பந்தம் பெரிய சம்பந்தம்னு சொன்னாரு. போயும் போயும் ஒரு ஊமைக்கு பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பாவம் சின்னம்மாவுக்கு இது தெரியுமோ தெரியாதோ? நான் போய் இந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
உடனே அங்கிருந்து அவன் வேகமா கிளம்புனான். எதுக்கு அப்படி அவசரமா போனான் அப்படிங்கறது அந்த பையனுக்கு ஒன்னும் புரியல. அவன் சட்டையில இருக்கிற கரை எல்லாத்தையும் கழுவிக்கிட்டு உள்ள போனான். அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய் எல்லார்கிட்டயும் ரகசியமா மாப்பிள்ள ஊமை அப்படின்னு சொன்னான். அதை கேட்டு எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாருமே கல்யாண மாப்பிள்ள ஊமையா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நேரா அவன் அலமேலு கிட்ட போய் அவங்க கிட்ட இப்படி சொன்னான்.
அம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஐயா ஒட்டுமொத்தமா உங்க கழுத்தை அறுக்க போறாருமா.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசாத. கல்யாண சம்பந்தம் நிச்சயமாக போகுது. அதுக்குள்ள ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுடாத.
ஐயோ அம்மா, என்னம்மா இவ்வளோ அப்பாவியா இருக்கீங்க? ஐயா உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயத்த மறைச்சிருக்காரு. பையன் ஊமம்மா. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
அதை கேட்டு அலமேலுவும் ஆச்சரியப்பட்டாங்க. உனக்கு என்னடா அறிவு கிறிவு கெட்டு போச்சா? மாப்பிள்ளைய போய் ஊமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
உண்மைதாம்மா, பையன் ஊமைதான். இந்த விஷயம் பையன்கிட்ட பேசும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. வேணும்னா பாருங்க, நான் பையன்கிட்ட போய் பேசுறேன். ஆனா அவரு சைகை பண்ணி தான் திருப்பி பேசுவாரு.
அப்படி அலமேலு பாத்துக்கிட்டு இருக்கும்போதே வெளியில போய் கல்யாண மாப்பிள்ளை கிட்ட சாப்பிடுறீங்களா அப்படின்னு அவன் செய்கையில கேட்டான். அதுக்கு கல்யாண மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு செய்கை செஞ்சு சொன்னான். அதை கேட்ட உடனே கோபி சமையல் அறைக்குள்ள வந்தான்.
உங்க கண்ணால நீங்களே பாத்தீங்கல்ல, பையன் எப்படி சைகையிலேயே பேசுறாருன்னு.
ஆமாண்டா கோபி, நீ சொன்னது உண்மைதான்டா. அந்த பையன் ஊமைதான் போல. இப்ப என்னடா பண்றது? உங்க ஐயா இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா.
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, உடனே போய் இந்த சம்மந்தம் வேண்டான்னு சொல்லுங்கம்மா.
அப்படி சொன்னா நல்லா இருக்காதுடா
அப்படி சொல்லலைன்னா உங்க பொண்ணோட வாழ்க்கை என்னாகிறது? போங்க, நீங்க தான் கண்டிப்பா போய் சொல்லணும்
அப்படின்னு சொன்னா கோபி. அதை கேட்டு அலமேலுவும் ரொம்பவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள தரகர் பொண்ணு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பொண்ணு வரல. அதுக்கு பதிலா அலமேலு தான் வெளியில வந்தாங்க. பொண்ணெல்லாம் வரமாட்டா, இந்த சம்மந்தம் எங்களுக்கு பிடிக்கல, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டு அவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
என்ன அலமேலு, என்ன பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா? நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க இப்படி பேசுற?
எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு தான் அறிவில்ல. நம்ம பொண்ணோட கழுத்தை அறுக்கலான்னு பாக்குறீங்களா? நீங்களாம் அப்பா தானா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல.
கல்யாண மாப்பிள்ள ஊமையாமே, அந்த விஷயத்த என்கிட்ட நீங்க சொல்லவே இல்ல. நம்ம பொண்ணுக்கு எதுக்குங்க ஊமையை நீங்க கட்டி வைக்கிறீங்க? அதை கேட்டதுமே கல்யாண மாப்பிள்ள அவனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னங்க இது, வார்த்தையை பார்த்து விடுங்க. ஏன் புள்ளைய போய் ஊமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்னங்க அவங்க இவ்வளவு பேசுறாங்க, நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க?
ஆமா, எங்க புள்ளைய ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க? என் புள்ள அவங்க அம்மா முன்னாடி மட்டும்தான் அமைதியா இருப்பான், மற்றபடி நல்லாவே பேசுவான். டே கொஞ்சம் பேசுடா. நான் ஒன்றும் ஊமை இல்லைங்க, நல்லாவே பேசுவேன்.
கேட்டுக்கிட்டீங்களா? இது ஒரு குடும்பம், நீங்க பொண்ணு பார்க்க வந்த பாருங்க. இனிமே இங்க நமக்கு என்ன வேலை, வாங்க போலாம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்கிருந்து போயிட்டாங்க. சங்கரையா கோவமா அலமேலுவ முறைச்சாரு. அலமேலு கோவமா கோபிய முறைச்சாங்க. கோபி மனசுக்குள்ள அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்னு யூகிக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தா. அப்பதான் சங்கரையாவோட நண்பன் அந்த நேரத்துல அங்க வந்தான்.
டே சங்கரு, சம்பந்தம் ஒத்து வரல போல. ஒத்து வந்திருக்கோம், ஆனால் இவங்க தான் கெடுத்துட்டாங்களே எனக்கு வர்ற கோவத்துக்கு. அப்பாடா, நல்லது, கல்யாணம் நிச்சயமாகலல்ல.
நீ இவங்கள பற்றி சொன்னதுக்கப்புறம் நான் போய் விசாரித்தேன். அந்த தரகரு பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு சம்மந்தம் கொண்டு வந்திருக்கான். இப்போதான் அவங்க வீட்டில் வியாபாரம் நஷ்டமாயிருக்குடா. அது மட்டும் இல்லை, பையனோட அம்மா ரொம்ப கொடுமைக்காரங்களாம். மூத்த மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சதாலேயே யாரும் அவங்களுக்கு பொண்ணு கொடுக்கறதில்ல. நல்ல வேளை கல்யாணம் எங்கே நிச்சயமாயிடுமோன்னு பயந்துக்கிட்டே வந்தேன். அப்படி எதுவும் நடக்கலை
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சம்மந்தம் உடஞ்சு போனதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. எல்லா தடவையும் இந்த கோபியால கெடுதல் நடந்திருந்தாலும் இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் இவனால நமக்கு நல்லதுதான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்க அலமேலு. அதை கேட்டு தப்புச்சோண்டா அப்படின்னு கோபி நினைச்சுக்கிட்டான். அது ஒரு அழகான சின்ன கிராமம். அந்த கிராமம் பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. எந்த பக்கம் பார்த்தாலும் பச்சை பசேல்னு மரம், வயல் இது எல்லாம் சேர்ந்து அந்த ஊரோட அழகு அதிகமாச்சு. அந்த ஊர்ல ராமையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. ராமையாவுக்கு அம்மா சுகுணா, தங்கச்சி ஷியாமலா இருந்தாங்க. ராமையாவோட அப்பா உடம்பு முடியாம இறந்து போனதுனால குடும்ப பொறுப்பு எல்லாத்தையுமே ராமையா எடுத்துக்கிட்டான். ஒரு நாள் ராமையா வயல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ அந்த பக்கமா போன ரங்கையா,
ராமையா, நம்ம ஜமீன்தாரு ராகவையா உன்னை வீட்டுக்கு வர சொன்னாரு. அப்படியா? ஏதாவது சொன்னாரா? ஏதோ வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட வேலையா? என்ன வேலை அது? என்னமோ நீயே போய் பாரு.
ராமையா ராகவையா கிட்ட போய்,
ஐயா, வர சொன்னீங்களாமா? ஒன்றும் இல்லை ராமையா, ஒரு சின்ன வேலை இருக்கு. என்கிட்ட வேலை பார்க்குற குமாஸ்தா இன்னைக்கு லீவு. நெல்லு மூட்டையை பட்டணத்துக்கு கொண்டு போய் விற்கணும். நீ தான் அதை பண்ணணும். என்னால் முடியுங்களா ஐயா? ஏன் முடியாது? நான் சொல்கிறத செய்யு. இந்த மூட்டை எல்லாத்தையும் பட்டணத்துக்கு கொண்டு போய் சாந்தையாங்கிறவர்கிட்ட வித்துடு. சரிங்க ஐயா.
ராமையா பட்டணத்துக்கு போய் மூட்டைகள் எல்லாத்தையுமே சாந்தையா கிட்ட கொடுத்துட்டு சாயந்தர நேரம் இருட்டாகும் போது அவன் ஊருக்கு திரும்ப வந்தான்.
ஐயா, இந்தாங்க பணம். என்ன இது, பணம் அதிகமாக இருக்கு. போன தடவை அனுப்புன அளவுக்கு தான் இந்த தடவையும் அனுப்புனேன். சாந்தையா அதிகமாக பணம் கொடுத்தானா என்ன? என்னமோங்க ஐயா, அவர் எதுவும் சொல்லலை. என்கிட்ட பணம் கொடுத்தாரு, அதை உங்ககிட்ட கொடுத்துட்டேன். சரி, இந்தா இன்னைக்கான கூலி.
அப்படின்னு சொல்லி ராமையா கூலி பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனான். அடுத்த நாள் காலையில ராகவையா அவனுடைய குமாஸ்தா கிட்ட,
நேத்து நீ வேலைக்கு வரல, உனக்கு பதிலாக ராமையா பட்டணத்துக்கு போயிட்டு வந்தான். இதுக்கு முன்னாடி நீ கொண்டு வந்து கொடுத்த பணத்தை விட ராமையா அதிகமாக பணம் கொண்டு வந்து கொடுத்தான். என்ன நடக்குது? என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேங்க ஐயா. இனி நீ வேலைக்கு வர வேண்டாம், இங்கிருந்து போ.
அடுத்த நாள் காலையில ராகவையா ராமையாவை கூப்பிட்டு,
ராமையா, ஒரு வேலை பண்றியா? என்னங்க ஐயா? ராமையா, நேத்து பட்டணத்துல இருந்து நெல்லு வித்து பணம் கொண்டு வந்தியே, அந்த பணத்துல இருந்து கொஞ்சம் கூடமா எடுத்துக்கணும்னு உனக்கு ஆசை வரல? மற்றவங்க பணத்து மேல எனக்கு எதுக்குங்க ஐயா ஆசை? அது உங்க பணம், நீங்க கஷ்டப்பட்டது. எனக்கு வேணும்னா நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சுப்பேன். சபாஷ் ராமையா, இன்னிலிருந்து நீ தான் என்னோட குமாஸ்தா. ஐயா, நானா? எனக்கு கணக்கு சரியா வராதே. கணக்கு வரலனா என்ன, நேர்மையா வேலை செய்யற குணம் உன்கிட்ட இருக்கு, அது போதும். அதுதான் குமாஸ்தாவா இருக்கிறதுக்கு தேவையான குணம்.
அப்படி ராமையா ராகவையா கிட்ட குமாஸ்தா வேலையில சேர்ந்தான். ஒரு நாள் சுகுணா ஷியாமலா கிட்ட, நீ இனி பள்ளிக்கூடத்துக்கு போக வேணாம், என் கூட பேசாம வேலைக்கு வா. எனக்கு நிறைய படிக்கணும் போல ஆசையா இருக்குமா, நான் வரல. நமக்காக அவன் மட்டும் தனியா கஷ்டப்படுறான். அவன் கஷ்டப்படுறான், ஆனா நாம என்ன பண்றோம்? வீட்டுல உக்காந்து சாப்பிடுறோம். அதுக்குள்ள ராமையா வீட்டுக்கு வந்தான்.
ஏம்மா, தங்கச்சிக்கிட்ட பேசுற விஷயமா இது? நான் கஷ்டப்படுறேன்னு உன்கிட்ட சொன்னனா? இல்லை உங்களை வேலைக்கு போக சொல்லி சொன்னனா? நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா.
சொல்லலனா எனக்கு தெரியாதாடா, நான் உன்னை பெத்தவடா, எனக்கு அந்த கஷ்டம் தெரியாதா?
ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணுமா. ராகவையா கிட்ட குமாஸ்தா வேலை கிடைச்சிருக்கு. இனி கஷ்டம் எல்லாம் தீந்துடுமா. தங்கச்சிய நல்லா படிக்க வைக்கலாம். எனக்கு தான் படிப்பு வரல, தங்கச்சியாவது படிக்கட்டுமா. இனி அவளை எப்பவும் வேலைக்கு அனுப்புறேன்னு சொல்லாத.
சரிப்பா. ஒரு நாள் ராகவையா கூட ராமையா இருக்கும்போது ராகவையாவை பார்க்க வந்த வேலைக்காரன்,
ஐயா, நம்ம வயலுக்கு தண்ணி பத்தல. இந்த வருஷம்தான் மழை நல்லா பெஞ்சுதேடா. மழை வந்துச்சுதான், ஆனா தண்ணி இல்லைங்களே, என்ன பண்றதுங்க ஐயா? தண்ணி காவாவை இன்னும் ஆழமா தோண்டுனா நம்ம பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிடும். எப்படியும் மழை நல்லா தானே பெஞ்சுது, தண்ணி எல்லாம் பூமியில ஊறி இருக்கும்ல, ஆழமா தோண்டினா தண்ணி கிடைச்சிடும். இது நல்ல யோசனை தான். நானும் போய் உதவி பண்றேங்க ஐயா.
அப்படி ராகவையா சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்னு சொன்னாரு. இப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராமையா பீமையா கிட்ட,
என்ன தாத்தா, என்ன விஷயம்? வயல் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சா? ஆமாண்டா, என்ன பண்றதுன்னே தெரியல. என்னாச்சு தாத்தா, கவலையா இருக்க போல? என்னடா பண்ண சொல்ற, இந்த வருஷம் வயல்ல போடுறதுக்கு விதை இல்லை. விதைய வாங்கலான்னு பார்த்தா விலை ரொம்ப அதிகமாக இருக்கு. விதைய வாங்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை. கடன் வாங்கலான்னு பார்த்தாலும் விளைச்சல் சரியா வரலனா என்ன பண்ணுறதுன்னு பயமாக இருக்கு. ஒருவேளை நேரம் சரியில்லாமல் விளைச்சல் வரலனா நான் கடன்காரன் ஆயிடுவேன். தாத்தா, இதான் உன் பிரச்சனையா? இதுதான் என் பிரச்சனைன்னு என்கிட்ட தைரியமாக சொல்லலாம்ல. நான் கேட்டாதான் சொல்ற. சரி, நீ கவலைப்படாத, உனக்கு விதைய நான் வாங்கி தரேன். எப்படிடா முடியும், அதிக விலையாச்சே. என்கிட்ட சொல்லிட்டல்ல, நீ அதை பற்றி யோசிக்காத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அடுத்த நாள் ராமையா பீமையா கிட்ட போய்,
தாத்தா, இங்க பாத்தியா, உனக்கு தேவையான விதைய வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ செஞ்சது பெரிய உதவிடா. இந்தா பணத்தை வாங்கிக்கோ. அதுக்கு பணம் செலவானா தானே? பட்டணத்துல இலவசமா கொடுத்த விதைய நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நான் உன் பேரன் தானே. நூறு வருஷம் நீ நல்லா இருக்கணும்டா.
அடுத்த நாள் காலையில ராகவையா கிட்ட போன ராமையா,
மன்னிச்சிடுங்க ஐயா, நேத்து வேலைக்கு வரல. நீ ஏன் வரலன்னு எனக்கு தெரியும். அது வந்துங்க ஐயா, நல்ல வேலை செஞ்சா மன்னிப்பு கேட்கக்கூடாது ராமையா. உன்னை பார்த்தா எனக்கு பெருமையா இருக்கு. பீமையாவுக்கு உதவி பண்ணியே, அதில் உனக்கு என்ன கிடைச்சது? ஐயா, உங்களுக்கு இது எப்படி தெரியும்? நானும் நேத்து பட்டணத்துக்கு வந்திருந்தேன். நீ விதை வாங்கினதை பார்த்தேன். என்ன பண்றேன்னு பின்னாடியே வந்தேன். நீ பீமையா கிட்ட விதைய கொடுத்துட்டு பேசுனதை நான் கேட்டேன். இவ்வளோ பண்ணியே, இதில் உனக்கு என்ன லாபம்? அரசாங்கம் இலவசமாக விதை கொடுத்ததுன்னு ஏன் அவர்கிட்ட பொய் சொன்ன? அது வந்து என் பணத்தை வச்சு தான் விதைய வாங்கினங்க ஐயா. தாத்தாவுக்கு யாரும் இல்லை. நான் விதைய கொண்டு வந்து கொடுத்ததும் அவர் எவ்வளோ சந்தோஷமா பார்த்தாருன்னு பார்த்தீங்கல்ல. அவர் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தப்போ எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதுக்காகத்தான் அவருக்கு உதவி பண்ணேன். அது உதவி இல்லைங்க ஐயா, ஒரு பேரனா என் கடமையை செஞ்சேன். சபாஷ் ராமையா, நம்ம கிட்ட எதுவுமே இல்லைனாலும் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி அதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுற இந்த குணம் பிடிச்சிருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா.
ஒரு நாள் ஷியாமலா அவங்க அண்ணன் கிட்ட, அண்ணன் பள்ளிக்கூடத்துக்கு நிறைய பேர் வர மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சுமா?
அவங்களுடைய வறுமையால தான் சாப்பிட சாப்பாடு கூட இல்ல, அதனாலதான் யாருமே பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க.
அப்படியா? இதுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும்.
இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராகவையா எல்லாரையுமே ஊர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாரு.
எல்லாரும் கவனமா கேளுங்க. அரசாங்கம் நம்ம ஊருக்கு ரெண்டு அதிகாரிகளை அனுப்பியிருக்காங்க, நம்ம ஊரோட வளர்ச்சிக்காக. எந்த விஷயத்துல வளர்ச்சி வேணும்னு இவங்க கிட்ட சொல்லுங்க. நான் பேசட்டுமா ஐயா? பேசு ராமையா. படிப்பு ரொம்ப முக்கியம். அது எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கணும்னா எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அது மட்டும் இல்லை, படிக்க வர்ற பசங்களுக்கு வயிறும் நிறையணும்ல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு அரசாங்கம் இலவச உணவு கொடுக்கணும். அப்படி பண்ணா நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிக்க உதவியா இருக்கும்.
அப்படி ராமையா சொன்னது கேட்டு ஊர் ஜனங்க, கவர்மெண்ட் அதிகாரிங்க சத்தமா கை தட்டினாங்க. அதே மாதிரி அரசாங்கம் அந்த ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு மதிய உணவு ஏற்பாடு பண்ணுச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, அறிவு, கஷ்டம், விடாமுயற்சி ஒரு மனுஷனை நல்லபடியா உயர்த்தும். அப்படி ராமையா எல்லாருக்குமே ஒரு முன்மாதிரியா இருந்தான். வறுமை நிரந்தரம் இல்ல, அறிவால அந்த வறுமைய போக்கிட முடியும் அப்படின்னு ராமையா எல்லாருக்கும் காட்டியிருந்தான்.